வணக்கம் அன்பார்ந்த நண்பர்களே, இன்றைய இலங்கையின் அவசரச் செய்திகள். உங்கள் தினசரி வாழ்க்கையும் குடும்பத்தின் நலமும் நாட்டின் முக்கிய சம்பவங்களும் ஆல் இன் ஒன் பிளேஸ், நேரடியாக ஒரே இடத்தில். அறிவிப்புகளை தவறவிடாமல் உடனே தெரிந்து கொள்ளுங்கள். இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து நோட்டிஃபிகேஷன் ஆன் செய்யுங்கள். அடுத்த முக்கிய அப்டேட்டுகளை உடனே பெற. உங்கள் பாதுகாப்பும் உங்கள் விழிப்புணர்வும் இப்போது முக்கியம். கடந்த சில நாட்களாக நாட்டை அதிரடியாக உலுக்கிய டிட்வா புயல் சில பகுதிகளில் கட்டுப்பாட்டுக்கு வந்துவிட்டது. 5,000 வீடுகளுக்கு மேல் முற்றிலும் சேதமடைந்து ஆயிரக்கணக்கான மக்கள் தற்செயலாக இடம்பெயர்ந்து உள்ளனர். 200 பள்ளிகளுக்கு மேல் 1500 கிலோமீட்டர் சாலைகள் மற்றும் முக்கிய பொது இடங்கள் பாதிக்கப்பட்டு அவசர மீட்பு பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. 20,000 மக்களுக்கு மேல் பாதுகாப்பு முகாம்களில் தங்கியிருக்கின்றனர். காற்றழுத்தம் காரணமாக சில இடங்களில் நீர்நிலைகள் அதிகரித்து மீட்பு நடவடிக்கைகள் தீவிரமடைந்துள்ளன. இந்த புயல் இன்னும் முழுமையாக கண்காணிக்கப்படும் நிலையில் அத்தகைய பாதிப்புகளுக்கு உடனடி தீர்வு காண்பது அவசியமாக உள்ளது. புயலில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடி நிவாரணம் 50,000 ரூபாய் கொடுப்பனவு திட்டம் அரசு அமுலில் வைத்து உள்ளது. விண்ணப்பங்கள் உங்கள் பிரதேச செயலகங்களில் சமர்ப்பிக்கலாம். இது சேதமடைந்த வீட்டுக்கு உடனடி உதவி அளிக்கும் முக்கிய நடவடிக்கை. அதிகாரிகள் கூறுவது, மக்கள் விரைவாக உதவி பெற ஒத்துழைப்புடன் செயல்பட வேண்டும். சுகாதார அதிகாரிகள் மக்களுக்கு விடுத்த அவசர எச்சரிக்கை. புயலால் ஏற்பட்ட வெள்ளத்தில் இறந்த மீன்களை எவரும் உண்ணக்கூடாது. அத்தகைய மீன்கள் உணவில் சேர்க்கப்படும் போது கடுமையான சுகாதார பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இது ஒரு முக்கிய எச்சரிக்கை. நாட்டின் பல பகுதிகளில் அனர்த்த மீட்பு பணிகளை இடையூறு செய்த சில நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். எல்லா மீட்பு பணிகளும் ஒத்துழைப்புடன் முன்னெடுக்கப்பட வேண்டும் என அதிகாரிகள் கேட்டுக்கொள்கிறார்கள். போலீஸ் அதிகாரிகள் மற்றும் அரச ஊழியர்களின் விடுமுறைகள் மறுநிர்ணயத்திற்கு வரை இரத்து செய்யப்பட்டுள்ளன. இது மக்கள் பாதுகாப்பை உறுதி செய்யும் முக்கிய நடவடிக்கை. கற்பிட்டி கடற்பரப்பில் கடற்படையினர் நடத்திய அதிரடி நடவடிக்கையின் போது போதைப் பொருட்களுடன் கூடிய ஒரு படகு பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இது நாட்டில் போதைப் பொருள் ஒழிப்பு நடவடிக்கைகளுக்கு ஒரு முக்கிய வெற்றி. மேலும் முன்னாள் அமைச்சர் ஒருவர் அரசு வாகனங்களை முறைகேடாக பயன்படுத்தியதற்காக நீதிமன்ற உத்தரவின் பேரில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இது சட்டம் அனைவருக்கும் சமம் என்பதை உறுதி செய்கிறது. இவை இன்று இலங்கையில் நடக்கும் முக்கியமான நிகழ்வுகள். நீங்கள் மேலும் உடனடி news அப்டேட்களை பெற விரும்பினால் உடனடி news அப்டேட்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நோட்டிஃபிகேஷனும் ஆன் செய்யுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாதுகாப்பாக இருங்கள், அறிவுடன் செயல்படுங்கள்.